Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஐபிஎல்லோட இன்னொரு முக்கியமான ரைவல்ஸ் அதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது கேகேஆரும் ஆர்சிபியும். அது இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்சதில்ல, ரொம்ப வருஷமா அந்த ரைவல் போயிட்டு இருக்கு. அது இப்போ வந்து ஒரு ஆடட் எலமெண்ட்டா திருப்பியும் கௌதம் கம்பீர் கேகேஆர் வந்ததுக்கப்புறம் அது ஒரு பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக மாறி இருந்துச்சு. ஸோ ஆர்சிபி வந்து கேகேஆருக்கு எதிரான தங்களோட மோசமான ஃபார்மை இன்னைக்குமே கண்டினியூ பண்ணாங்க. பர்டிகுலராக பெங்களூர்ல கேகேஆரோட டாமினன்ஸ் வழக்கமாக இருக்கிறது இன்னைக்கும் இருந்துருச்சு. ஸோ இந்த மேட்ச் எல்லாம் பத்தி பேசுறதுக்காக former state cricketer doctor V.V. Giri நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம். நீங்க சொல்ற ஒரு கரெக்ஷன் என்னன்னாக்க, பயங்கர ரைவல்ஸ்ன்னு சொன்னீங்க, பெங்களூர் அண்ட் கொல்கட்டா.
சொல்லுங்க சார். சரிங்க சார்.
ஓகே, எஸ், இது கம்பீர் இருந்த வரைக்கும் எஸ் கல்கட்டா இருக்குது. ஆனா இன்னைக்கு கம்பீரும் கோலியும் அப்படி கட்டினாங்க பாருங்க, ரெண்டு பேரும் நீங்க பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா. டைம் அவுட்ல பார்த்தேன்.
அது வந்து இந்த இப்ப எலெக்ஷன் டைம்னால அந்த மாதிரி இருக்கு.
Okay okay okay
ரெண்டு பேரும் ஏதாவது எதிர்கட்சி ஆளுங்கட்சி ரெண்டு பேர் கட்டிக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி இருந்தது.
okay
ரொம்ப ஹார்ட்டனிங்கா இருந்தது. ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமா கட்டினாங்க.
okay. ஆமா ஆமா
இதுல இந்த மேட்ச்ல வந்து ஒன் சைடட் மேட்ச், டோட்டலா ஒன் சைடட்.
ஆமா.
கொல்கட்டா வந்து கிரஷ்ட் RCB. RCB வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த பேட்டிங் ப்ராப்ளம் இருந்துட்டே இருக்கு அவங்களுக்கு.
ஓகே.
கோலி 83 அடிச்சிருக்காரு, அந்த அளவுக்கு நல்லா 55 பால்ஸ் 83 இருந்தாலும் அவங்க டோட்டல் பாருங்க வரல.
ஆமா சார். அதுதான் சார் நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வரணும்னு நினைச்சேன்.
ஏ சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு விராட் கோலி ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாரு. ஏன்னா அவர் வந்து அவ்வளோ நேரம் பேட்டிங் பண்ணியுமே வந்துட்டு ஒரு 140 ஸ்ட்ரைக் ரேட்ல தான் முடிச்சிருந்தாரு. ஒருவேளை பிச்சு ஸ்லோவா இருக்கோ, பேட்டுக்கு பால் வரலையோ அப்படின்னு எல்லாரும் ஒரு ஒரு பேசிட்டு இருக்கப்போ செகண்ட் ஹாஃப்ல அவ்வளோ ஈஸியா விளாண்டாங்கன்னே சொல்லணும். எந்த ட்ரபிளுமே இல்லை ஆர்சிபி பவுலரிங் சைட்ல இருந்து. ஸோ பிச்சு பிரச்சனையா இல்ல பேட்டிங் ஆர்சிபி பேட்டிங் சுமாரா இருந்துச்சா சார்?
மென்டல் பிரச்சனை, பிச்செல்லாம் கிடையாது. ஏன்னா ஆர்சிபி நான் தான் சொல்றேனே, எப்பவுமே அந்த 1 2 3 அவங்க அடிக்கிறாங்க. இந்த தடவை பாஃபும் அடிக்கல, அது ஒரு பெரிய டிராபேக் அவங்களுக்கு.
ஆமா ஆமா.
மற்றபடி வந்து பேட்டிங் ஃபெயிலியர் அவங்க, அண்ட் bowling அதுக்கு மேலே ஃபெயிலியர்.
Okay
அதனால தான் they never won any match, any trophy. அந்த மாதிரி ரொம்ப பேத்தட்டிக் பர்ஃபார்மன்ஸ் அவங்களுக்கு இருக்கிறது.
okay
காரணம் வந்து performance is very poor.
okay okay sir.
நான் கூட விளையாட்டா சொன்னேன், இந்த மாதிரி பேசாம ஸ்மிருதி மந்தனா கேப்டனியா போட்டுடலாம் அப்படின்னு சொன்னேன்.
Okay okay
okay, அவ்வளோ மோசமாக விளையாடினாங்க இந்த மேட்ச்சு. இது என்னன்னாக்க பிச்சில் ஒன்றும் கிடையாது.
okay.
Okay, சாதாரணமாக தான் வந்து சாதாரணமாக தான் போட்டாங்க. இன்ஃபேக்ட் சுனில் நாராயணும் வருண் சக்கரவர்த்தியும் மட்டமாக போட்டாங்க இன்னைக்கு, சரியா போடலை.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், நல்லா 6 அனாச போச்சு.
சர்ப்ரைசிங்லி ரசல் நல்லா போட்டார் சார், ரொம்ப நல்லா போட்டாரு. மெயினா கேட்கணும்னா ஸ்லோ பால்ஸ் வந்து நல்லா எடுபடுதுன்னு நினைக்கிறேன் சார். ஆனா வந்து செகண்ட் ஹாஃப்ல ஆர்சிபி பவுலிங்ல யாருமே ஸ்லோ பால் ஸ்லோ கட்டர்ஸ் ட்ரையே பண்ணல. அல்சாரி ஜோசப்லாம் பேச ஏத்திக்கிட்டே போறாரு ஒவ்வொரு பாலுக்குமே. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்க வந்து என்ன ஆயிடுச்சு, இந்த விக்டரி கோஸ் டு கம்பீர் என்ன கேட்டாங்க.
ஓகே ஓகே.
எப்படின்னா அவர் from the beginning Sunil Narine open பண்ணணும் ஒத்த காலில் நிற்கிற ஆள்.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அவர் தான் அவர் கேப்டனாக இருக்கும்போது சுனில் நாராயண் ஓப்பனிங் அமைச்சிட்டு அந்த தியரியே மாற்றினார் அவர், பிஞ்ச் ஹீட்டர். அது வந்து இன்னைக்கு பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. சுனில் நாராயண் இன்னைக்கு செம்ம அடி அடிச்சிட்டாரு அவர்.
ஆமா
ஓப்பனிங் போய் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்ல மோர் தென் 200 ஸ்ட்ரைக் ரேட்ல செம்ம அடி அடிச்சிட்டாரு. அதுல வந்து நோலாஸ்ல அவ்வளோ வந்த உடனே இவங்க டிமாரலைஸ், பாடி லாங்குவேஜே சரி, ஆமா அங்கேயே முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க.
ஓகே, அங்கேயே முடிஞ்சுச்சு.
ஏன்னா செம்ம ஸ்ட்ரைக் ரேட்ல போயிட்டு இருக்கு அந்த score.
Okay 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 sir.
So அதுதான் காரணம். அப்புறம் I give full credit of course கம்பீரோட mentorship, yes right agree. ஆனால் Venkatesh Iyer ஒரு கேம் ஆடினார் பாருங்க இன்னைக்கு, ரொம்ப நல்லா இருந்தது.
Okay sir. நல்லா விளையாண்டாரு.
ரொம்ப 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 வருஷம் கழிச்சு இதை பார்க்குறோம். ஒரு 4-5 வருஷம் கழிச்சு முன்னாடி விளையாடின இது மாதிரி பார்க்குறோம்.
ஆமா ஆமா.
ரொம்ப நல்லா ஆடினார், பிரமாதம் ஆடினார். அவர் இந்த ஃபார்மை கண்டினியூ பண்ணணும், போலிங்கும் போடணும், நல்லா இந்தியன் டீமும் உள்ள வரணுன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு.
ஓகே சரி, ஆர்சிபி சைடோட பிரச்சனைகள் பார்த்தோம்னா அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பேசிடலாம்னா ஃபேஃப் வந்து அவங்களுக்கு எப்பயுமே ஒரு இனிஷியல் புஷ் கொடுப்பாரு. ஃபர்ஸ்ட் மேட்ச் சிஎஸ்கேலே ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாரு.
கொடுப்பார்.
ஆனா லாஸ்டா 2 மேட்ச்லயுமே அவருக்கு அந்த ஒரு இது கிடைக்கல.
ஆமாம்,
இது ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் தானா, இல்ல இது எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நினைக்கிறீங்க சார் ஆர்சிபியை?
இல்லை இதில் என்ன தெரியுமா, ஃபாஃப் வந்து அவர் அடித்தாதான் ஸ்கோர் வந்து முன்னுக்கு வருன்ற ஸ்டேஜ் வந்துருக்கு. ஏன்னா கோலி வந்து லாங் இன்னிங்ஸ் விளாடுறாரு, பட் இந்த ஃபாஃப் மாதிரி அவர் வந்து இம்ப்ரவைசேஷன் கிடையாது.
ஆமா ஆமா
கோலி ஆர்த்தடாக்ஸ் கேம் ஆடுவார்.
ஆமா ஆமா
Orthodox game, orthodox drives, cover drive, mid wicket drive, அந்த மாதிரி தான் ஆடுவார் ஒழிய இந்த ஃபாஃப் வந்து இந்த ஸ்கூப்பு, அப்புறம் அப்பர் கட்டு, ரிவர்ஸ் ஸ்வீப்பு எல்லாம் பிரமாதமாக ஆடுவார்.
பண்ணுவாரு. ஆமா.
கோலி அந்த மாதிரி ஆட மாட்டார். அதனால கோலிக்கு இருக்கும்போது ஓரளவு தான் ஸ்ட்ரைக் ரேட் வரும். ஆனால் ஃபாஃப் இருக்கும்போது 200 300 வந்துடும் ஸ்ட்ரைக் ரேட்.
Okay okay okay
அதனால அவர் விளையாடுறது very very important for RCB.
okay sir. இன்னொரு முக்கியமான பிளேயர், ஆமா ஆமா சார், இன்னொரு முக்கியமான அதுனா மேக்ஸ்வெல் தான்.
எப்படி நம்ம டிகே வந்து சொல்லுங்க.
மேக்ஸ்வெல் வந்து அப்படியே ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி வேற லெவல்ல விளையாண்டுட்டு இருந்தாரு. அப்படியே இங்க வந்தோம்னா கம்ப்ளீட்டா வேற பிளேயர் மாதிரி இருக்காரு. இன்னைக்கு வந்து அப்படியே த்ரோ பண்ணாருன்னே சொல்லணும். அத்தனை கேட்ச் டிராப் கொடுத்ததுக்கு அப்புறமும் அவர் அதை கேபிட்டலைஸ் பண்ணல.
ஆமாம், பண்ணல.
அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பாருங்க?
இல்லை, அது வந்து மேக்ஸ்வெல் தெரிஞ்சு, இன்ஃபேக்ட் உங்களுக்கு தெரியும், என் பிரதர் வந்து ஆஸ்திரேலியாலேருந்து வந்து நம்ம கூட இன்டர்வியூ பண்ணுவோம் ஒரு தடவை.
ஆமா ஆமா ஆமா.
அவர் வந்து சொல்றாரு வந்து மேக்ஸ்வெல் அங்கேயும் இப்படி தான் 10 மேட்ச் அடிச்சா ஒரு 10 மேட்ச்ல ஒரு மேட்ச் தான் அடிப்பாராம், மீதி 9 மேட்ச் அடிக்க மாட்டாராம். இந்த big பேஷ்லையும் அப்படிதான் ஆடுவாராம், இங்கேயும் அப்படிதான் ஆடுறாரு.
Okay okay
ஐபிஎல்ல நிறைய வருஷம் பார்த்துட்டோங்க. அவர் எப்பவுமே மோஸ்ட் இன்கன்சிஸ்டன்ட் பேட்ஸ்மேன்.
okay
ஆனால் T20 அவர் தான் ஒயிட் பால்.
okay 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 sir.
அதனால தான் அவரை தப்பி தவறி கூட ரெட் பால் எடுக்க மாட்டாங்க.
Okay okay sir. So அப்படியே இந்த சைடு சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
<laughs> வெரி வெரி அதான் டிபெண்ட் பண்ணவே முடியாது அவரை.
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து டிகேவை ரொம்ப லேட்டா அனுப்புறாங்களோ அப்படின்ற ஒரு சிக்கல். ஏன்னா 2 மேட்சுமே நல்ல ஒரு டச்ல இருக்காரு.
இல்ல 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 டிகே வந்து
இப்போ அனுப்ச் ராவத் படித்தார்லாம். ஓகே சொல்லுங்க.
இல்ல படிட்டார்லாம் அவன் சான்ஸே இல்லை. இன்னும் சான்ஸ் கொடுத்துருக்கிறது பெரிய மோசமான விஷயம்.
டிகேக்கு முன்னாடி கொடுக்குறாங்களேன்றதான் கொஸ்டின் இருக்கு சார்.
ஃபாஃப் படிட்டார் 2 பேர் இல்ல, ஃபாஃப் பட்டிட்டார் மேக்ஸ்வெல் 3 பேரும் வந்து ஃபர்ஸ்ட் 5ல ஃபெயில் ஆகிறாங்க.
ஓகே. ஆமா.
அது ரொம்ப தப்பு. அது அந்த மாதிரி இருந்தால் ஒரு டீம் உருப்படவே உருப்படாது.
ஓகே
ஏன்னா ஃபர்ஸ்ட் 5ல 3 பேர் ஃபெயில் ஆச்சுனாக்கா அப்புறம் வேஸ்ட் அது டீம்.
ஓகே Okay sir.
அதனால இப்போ வந்து கோலி அடிக்கிறாரு, எவ்ரி மேட்ச் 50 அடிக்கிறாரு அவர். அண்ட் கிரீன் சம்டைம்ஸ் அடிக்கிறார், சம்டைம்ஸ் அடிக்கிறது இல்லை. ஓகே, அப்புறம் டிகே தான்.
ஓகே.
நடுவில் வந்து ஒரு ரவாத் ஃபெயிலியர், ரவாத் ஃபர்ஸ்ட் மேட்ச் அடிச்சார் அஃப்கோர்ஸ். அதுக்கப்புறம் செகண்ட் தேர்ட் மேட்ச்லாம் ஃபெயிலியர்.
Okay. Patidar.
மூணு பேர் நாலு பேர் ஃபெயில் ஆச்சுனாக்க இந்த side will not improve.
Ah.
Okay, அதான் ப்ராப்ளம், அதுதான் மெயின் ப்ராப்ளம்.
Okay, okay, okay sir.
இந்த மேட்சும் போன மேட்சும் தோத்ததுக்கு காரணம் பேட்டிங் ஃபெயிலியர் தான்.
Okay, okay. அப்படி இந்த சைடு வந்தோம்னா அவங்களோட பவுலிங் வந்து சிராஜ் தவிர வேற யாருமே பெருசா போடலன்னு சொல்லிட்டு இருந்தோம். பட் ஆனா சிராஜையுமே இன்னைக்கு நிறைய அடிச்சிட்டாங்க. ஸோ பவுலிங்ல என்ன நினைக்கிறீங்க சார்?
சிராஜ் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன் சார், அவர் ரன்னு லீக் பண்றது.
Okay, okay.
இப்பயாவது கொஞ்சம் இம்ப்ரூவ்ட் போல. ஏன்னா டவுன் the leg wide போடுறது இல்லை, முன்ன டவுன் The leg போட்டுட்டே இருப்பார், அல்வா மாதிரி லெக் சைடில் போட்டு கொடுப்பாரு அவர்.
ஆமா. ஓகே.
இப்போ வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணிட்டார், ஏன்னா அவுட் ஆப்ஷன் போடுறாரு. பட் இருந்தாலும் அவர் வந்து அந்த ஸ்லோயர் ஒன்லாம் எஃபெக்டிவாக கிடையாது. ஒன்றும் இல்லை, இந்த வைஷாக் விஜயகுமார் வந்து போடுறான் என்ன மாதிரி போடுறான், பிரமாதமாக போடுறான்.
ஓகே, ஓகே. ஆமா. கண்டிப்பா.
அந்த சின்ன பையன் அந்த மாதிரி அவ்வளோ ஸ்லோயர் ஒன் அவ்வளோ அழகாக போடுறாங்க.
ஓகே.
அதெல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். பட் what இதில் விட்டுருங்க, சிராஜை விட்டுருங்க, மற்றவங்களாம் விட்டுருங்க. 25 crores bowler ஒருத்தர் போட்டார் பாருங்க ரெண்டு மேட்சா.
ஆமா சார். அவர பேசாம விட்டுறக்கூடாது சார். இன்னும் ஒரு விக்கெட் கூட எடுக்கலன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா ஆமா, இல்ல விக்கெட் எடுக்குது இல்ல, கண்டவன் வந்து அடிச்சுட்டு போறான் அவரை.
எல்லாருமே அடிக்கிறாங்க.
அதுதான் ரொம்ப பேத்தட்டிக்கா இருக்கு.
ஆமா, ஆமா.
அப்ப இப்ப வந்து அவருக்கு ஒரு பாலுக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ஏதோ சொல்லியிருந்தாங்க.
ஆமா, ஆமா. எல்லா பாலும்
ஆனா இப்ப வந்து அவர் கொடுக்குற ரன்னை பார்த்தாக்க 25 crores மேல போடும் போல இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமாங்க சார். ஸோ அப்படியே அதுதான் சார்.
ரொம்ப பேத்தட்டிக். ஆமா,
கேகேஆர் சைடு வந்தோம்னா அவங்க பவுலிங்ல வந்து ரசல் நல்லாவே பண்ணாரு. அதுக்கப்புறம் பேட்டிங்ல வந்துட்டு சொல்லணும், சுனில் நாராயண் நல்ல ஒரு புஷ் கொடுத்தாரு. வெங்கடேஷ் ஐயர் நல்லா விளையாண்டாரு.
புஷ் கொடுத்தார். வெங்கடேஷ் பிரமாதமான. ஆமா, அண்ட்
ஸ்ரேயஸ் ஐயர் உங்க ஃபேவரட் வந்து இன்னைக்கு வந்தார். வந்தோடனே ஷார்ட் பால் போட்டாரு. ஆனா இன்னைக்கு நான் அவுட் ஆக மாட்டேன் அப்படின்ற ஒரு கான்பிடன்ட்ல இருந்தாரு நினைக்கிறேன்.
இல்ல வந்த அந்த இல்ல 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 அந்த ஷார்ட் பால் ஆடினது பார்த்தாக்க பயமா இருந்தது எனக்கு.
ஏன்னா அடிக்கவே இல்லை.
அடி ஹெல்மெட்லாம் கழண்டு போயிருக்கும்னு நினைச்சேன் நான். நல்ல வேளை தப்பிச்சார் அவரு. ஓடி வந்துட்டாங்க உள்ளே, இந்த மெடிக்கல் டீம் வந்து ஓடி வந்துட்டாங்க.
ஓகே. ஆமா, ஆமா. ஹெட்ல பட்டோனே வந்துட்டாங்க.
அவங்க இவர் பேட்டிங் ஆனாலும் ரெடியா இருக்காங்க போல இருக்கு, ஹெல்மெட்ல போடுன்ட்டு
Okay, okay.
உடனே ஓடி வந்துடுறாங்க உள்ளே. ஷார்ட் பாலுக்கு
சோ இது வந்து ஆர்சிபியோட பேட்டிங் ஃபெயிலியர் தான் மெயின் இந்த ரிசல்ட் காரணம்னு சொல்றீங்க.
மெயின் இந்த விக்கெட்ல வந்து 170லாம் நத்திங். ஓகே, 180 அடிச்சாங்க இல்லையா, நத்திங்.
180 எடுத்தாங்க சார்.
அது 182.
ஆமா, ஆமா.
ஆமா, அது கூட கடைசியில வந்து நிறைய லீக் பண்ணாங்க ரன்ஸ்.
ஆமா. தினேஷ் கார்த்திக் வந்து கடைசியில அடிச்சாரு. அதுலதான் 2.
தினேஷ் கார்த்திக் வந்து 8 பால்ல 25 ரன் 20 ரன் ஏதோ அடிச்சிருக்காரு. அதனால தான் அவங்க இந்த டோட்டல் வந்து இதெல்லாம் வந்திருக்காது.
ஆமா, ஆமா.
நான் என்ன சொல்றேன்னாக்கா, இதெல்லாம் போறவே போறாது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் அவங்க வந்து கன்சிஸ்டண்டா அடிச்சு, அதாவது எல்லா மேட்சும் 2-3 விக்கெட்டுக்கு மேலே விடக்கூடாது.
ஓகே.
அந்த அளவுக்கு பேட்டிங் இருக்கு உங்களுக்கு.
Okay
அந்த மாதிரி விளையாடி அதுக்கப்புறமா வந்து 200 குறைஞ்சி அடிச்சான்னா போச்சு அவங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்க போலிங்க்கு ஸ்பின்னர்ஸே கிடையாது.
okay okay okay
so அவங்களுக்கு இருக்கிற போலிங்க்கு ஒன்றுமே பண்ண முடியாது. வெரி பேட் ஆப்ஷனிங், மெயின் பிளேயர்ஸ் எல்லாம் விட்டுட்டு இது மாதிரி இப்போ ஸ்பின்னர்ஸ் இல்லாமல் தவிக்கிறாங்க அவங்க.
okay sir. So ஆர்சிபிக்கு வந்து இனிஷியல் ஆஃப் the டோர்னமெண்ட்லேயே கொஞ்சம் சிக்கல் இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணி இந்த டோர்னமெண்ட் எப்படி கொண்டு போறாங்க அப்படின்றதெல்லாம்.
இல்லை, மூணு மேட்ச் பார்த்தாச்சு, மூணு மேட்சும் அவங்க சரியாக விளையாடல அவங்க. ஈவன் அந்த வின் பண்ண மேட்ச் கூட ரொம்ப close match, அது கூட சரியாக விளையாடல அவங்க.
Okay okay sir.
Okay, I have no hopes. அவங்க ஃபர்ஸ்ட் ஃபைவ் வரமாட்டாங்கன்னு தோணுது எனக்கு.
Okay okay sir. So எப்படி போக போறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you sir, thank you so much.
Okay, பார்க்கலாம். Thank you very much. Calcutta ரொம்ப நல்லா ஆடினாங்க.
ஆமாம்.
கல்கட்டா வந்து இப்போ இருக்கிற ஸ்டேஜில் வந்து டாப் ஃபோர் போயிடுவாங்க போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு.
Okay sir, பார்க்கலாம்.
That's very good. அது thanks to Gambhir. அந்த சுனில் நாராயண் ஓப்பனிங் வந்து கிளிக் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
ஓகே.
அடுத்த மேட்ச் கிளிக் ஆகுதோ இல்லையோ, பட் அது கன்சிஸ்டண்டாக அதை வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா சுனில் நாராயண் ஃப்ரண்ட்ல அடிச்சாருன்னா கடைசியில் ரசல் அடிப்பார், ரிங்கு சிங் அடிப்பார். அவங்களுக்கு கவலையே இல்லை. ரன் ரேட்டை பற்றி, ஸ்ட்ரைக் ரேட்டை பற்றி கவலையே இல்லை. எவ்வளோ ஈவன் நீங்கள் 20 ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருந்தா கூட அவங்க அடிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க.
கண்டிப்பா. Okay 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 sir. So எப்படி போகுது அப்படின்றத.
ஆமாம். அண்ட் இத்தனைக்கும் மூணு மேட்சும் ஸ்பின்னர்ஸ் ஃபெயிலியர், மெயின் ஸ்பின்னர்ஸ் மூணு பேர் ஃபெயிலியர் அவங்களுக்கு.
ஆமா சார். சுனில் நாராயண் இன்னைக்குமே அடிச்சிட்டாங்க.
சுனில் நாராயண் இன்னைக்கும் சரியா போடல, வருண் சக்கரவர்த்தி போடல. அண்ட் அந்த அஃப்கோர்ஸ் இன்னொரு ஸ்பின்னர் எடுக்கல அவங்க. இம்பாக்ட் பண்ணலாம் கொண்டு வருவாங்க.
ஆமா.
இந்த சுயாஷ் சர்மான்னு ஒருத்தர் இருக்காரு, எடுக்கல.
எடுக்கல எடுக்கல எடுக்கல.
பட் இருந்தாலும் போதாது இந்த match.
Okay okay sir. So far so குட்டா போகுது.
And Calcutta fielding பத்தி ஒன்று சொல்லணும் சார்.
ஆமா. சொல்லுங்க சார்.
எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு சான்ஸ் கொடுக்குறாங்க அவங்க.
ஆமா ஆமா சார். அதே தான் இவங்களும் பண்ணாங்க சார். ஆர்சிபி சைட்லயுமே ஃபீல்டிங் கேட்ச் எல்லாம் மிஸ் பண்ணாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் சாத்திர தான் இருந்தாங்க ரெண்டு சைட்லயுமே.
மிஸ் பண்ணாங்க. ஆமா, பட் கல்கட்டால வந்து சுனில் நாராயணும் வருண் சக்கரவர்த்தியும் கேட்சே பிடிக்கிறதில்லை அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார், அப்படிதான் இருந்துச்சு. ஸோ KKR எப்படி போகுது, ஆர்சிபியோட ஃபியூச்சர் எப்படி இருக்கு இந்த சீசன்ல அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம்.
ஆமா,
Thank you, thank you.
பார்க்கலாம், பார்ப்போம். நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு IPL. I am very happy. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ இவங்க வந்து எந்த டீம் வந்து இப்போ ஓவர்டேக் பண்ணி முன்னாடி வரும்னு சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு.
Okay.
On paper LSG நல்ல சைடா இருக்கு. ஆனால் நாளைக்கு விளையாடுறாங்க LSG. LSG is playing Punjab.
பார்க்கலாம்.
Course LSG superior side.
ஆமா ஆமா sir.
But இருந்தாலும் அவங்க ஸ்ட்ராட்டஜி, அவங்க கிளிக் ஆகுது, ஃபார்மு, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருக்குது. யார் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் ஃபோர் சொல்ல முடியல, ஃபர்ஸ்ட் ஃபோர் சொல்ல முடியல.
கண்டிப்பா கண்டிப்பா சார். Thank you sir. நாளைக்கு மேட்ச்ல பார்க்கலாம் sir. Thank you sir.
Thank you very much. Thank you very much.